theni மாவட்டம் கம்பம் பகுதி வழியே செல்லும் முல்லை பெரியாற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் பொதுமக்கள் யாரும் ஆற்று பகுதிக்கு செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. theni மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக முல்லை பெரியாற்றுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. mullai periyar அணையிலிருந்து வினாடிக்கு 1500 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. தமிழக பகுதியில் உள்ள இரைச்சல் பாலம் வழியாக கூடலூர், கம்பம் ஆகிய பகுதிகளில் செல்லும் முல்லை பெரியாற்றில் தண்ணீர் அதிகரித்து செல்கிறது. கம்பம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் விடிய விடிய கனமழை பெய்ததால் மலைப்பகுதியில் ஆங்காங்கே புதிய நீர்வீழ்ச்சிகள் தோன்றி வெள்ளமாக முல்லை பெரியாறில் கலக்கின்றது. மேலும் சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அருவியிலிருந்து வரும் வெள்ள நீர் முல்லை பெரியாற்றில் கலந்து ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டோடுகிறது. இதனால் பொதுமக்கள் ஆற்றில் குளிக்கவோ, துணிகள் துவைக்கவோ, கால்நடைகளை குளிப்பாட்டவோ ஆற்றில் இறங்க வேண்டாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் சஜீவனா கேட்டுக்கொண்டுள்ளார்.